ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து இரண்டாம் திருமொழி. பொதுவான அர்த்தம், தோல்வியுற்ற அரக்கர் சரணடைந்து கூத்தாடுதல். ராமாயணத்தில் ராவணன் இறந்த பிறகு அரக்கர்கள் சரணடைந்து கூத்தாடுகிறார்கள். இத்திருமொழியில் பாசரங்களெல்லாம் தடம் பொங்கத்தம் பொங்கோ என்ற முடிவை கொண்டு முடிகின்றன. இது மாதிரியான சொற்றொடரை நாம் வேறு இடத்துலையும் பார்க்கவில்லை. இது ஒரு சங்கேத சப்தானுகாரம், அதாவது ஒரு இண்டிகேஷன், அவ்வளோதான். ஒரு குறிப்பால் உணர்த்துதல், நாங்கள் தோத்துட்டோம் அப்படிங்கிறத. அதாவது தோற்றவர்கள் தோல்வியாலே பறையடிக்க ஆடுவது ஒரு ஆட்டம் உண்டு. அந்த சப்தானுகாரம் என்றினளவே இதை பெரியவாள்லாம் அர்த்தம் பண்ணியிருக்கான். இதுக்கு ஒரு பொருள் இல்லை, ஆனால் தோற்று போன ஆடுற ஆட்டம் இது அப்படிங்கிறது மாத்திரம் தெரியுது. ஸோ முதல் பாசுரம் இப்படி இருக்குது. இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர். பறக்கையாம் உரைத்து என் ராவணன் பட்டனன் இனி யாவர்க்கு உரைக்கோம். குரக்கு நாயகர்கள் இளங்கோவே கோல வல்வில் இராமபிரானே அரக்கர் ஆடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ தடம் பொங்கத்தம் பொங்கோ. இரக்கமின்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எம்மக்கு எய்திற்று காணீர். பறக்க யாம் இன்று உரைத்தன் ராவணன் பட்டனன் இனி யாவர்க்கு உரைக்கோம். குரக்கு நாயகர்கள் இளங்கோவே கோல வல்வில் ராமபிரானே அரக்கராடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. இன்னும் பிரமாதமான அர்த்தம் சொல்ல தேவை இருக்காது. எங்கள் எங்கோன் இரக்கமின்றி செய்த தீமை, எங்களுக்கு தலைவரான ராவணன் ஈர நெஞ்சமில்லாமல் செய்த அபச்சாரமானது, அதான் அர்த்தம். இரக்கம் இன்றி எங்கோன் செய்த தீமை, எங்கோன் எங்களுடைய ராஜாவான ராவணன் செய்த அந்த தீய காரியத்தினுடையது இம்மையே எமக்கு எய்திற்று காணீர், இப்பிறப்பிலே எங்களுக்கு வந்து பலித்து விட்டது, அதான் அர்த்தம். இரக்கம் இன்றி கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எதிர்ற்று காணீர். பறக்க யாம் இன்று உரைத்தன், இன்று யாம் பறக்க உரைத்தேன். பறக்கன விரிவாக இதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? இன்றைக்கி இதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? அதான் அர்த்தம். ராவணன் பட்டனன் இனி யாவர்க்கு உரைப்போம். ராவணன் மாண்டு போனான், இனிமேல் நாங்கள் யாருக்கு சொல்ல போகிறோம்? அவ்வளோதான் அர்த்தம் இதில். இரக்கம் இன்றியும் கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எதிர்ற்று காணீர். பறக்கையாம் இன்னு உரைத்தன் ராவணன் பட்டனன் இனி யாவர்க்கு உரைக்கோம். குரக்கு நாயகர்கள் வானர சேனாதிபதிகளே, இளங்கோவே இளையபிரானே, இளைய பெருமானே லக்ஷ்மணனே, இளங்கோவே கோல வல்வில் ராமபிரானே, அழகிய வல்மையான சார்ங்கம் என்னும் வில்லாண்டானான ராமபிரானே, அரக்கராடு அழைப்பார் இல்லை, ஆடு அழைப்பார் இல்லை. வெற்றியை கொண்டாடுகிற ஆட்டத்திற்கு அழைக்கிறவர்கள் யாரும் இல்லை. ராட்சசர்களில் ஆடு அழைப்பார் இல்லை, வெற்றியை சொல்லி கூவுமாறும் இல்லை. நாங்கள் நஞ்சினோம், நாங்கள் பயப்படுகின்றோம். தடம் பொங்கத்தம் பொங்கோ, தோல்வியுற்ற நாங்கள் ஆடுகிற ஆட்டம் காண்மின் அப்படின்னு பொதுவாக அர்த்தம் பண்ணிக்கலாம். தடம் பொங்கத்தம் பொங்கோ, நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். இரக்கம் இன்றி எங்கோன் செய்த தீமை இம்மையே எமக்கு எய்திற்று காணீர். பறக்கையாம் என்று உரைத்தன் ராவணன் பட்டனன் இனி யாவர்க்கு உரைக்கோம். குரக்கு நாயகர்கள் இளங்கோவே கோல வல்வில் இராமபிரானே, அரக்கராடு அழைப்பார் இல்லை நாங்கள் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. இந்த தடம் பொங்கத்தம் பொங்கோங்கிற அந்த சொற்றொட வாசிக்க பழகிக்கோங்க, கஷ்டமில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.